கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கடந்த நாட்களில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு ஆதாரத்துடன் விடைகளை கொடுத்திருக்கிற உங்கள் எல்லாருக்கும் ஏசப்பா நாமத்தினால் உங்களுக்கு என்னுடைய ஸ்தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவருக்காக வேதத்தை எப்படியாவது வாசிக்கணும், தியானிக்கணும் என்று தியானித்து வசனங்களை கண்டுபிடித்திருக்கிற உங்களுக்கு கர்த்தர் அதற்கேற்ற பலனை கொடுப்பாராக. சங்கீதக்காரன் தாவீது ராஜா சொல்லுகிறது போல, வீண் சிந்தனைகளை நான் வெறுத்து உமது வேதத்தில் பிரியப்படுகிறேன் என்று சொன்ன வேத வசனத்தின் பிரகாரமாக வீணான காரியங்களுக்கு சற்று தள்ளி வைத்து கர்த்தருடைய வேதத்தை தியானிக்கணும் என்று கண்டுபிடிக்கணும் என்று ஆவலோட கண்டுபிடித்திருக்கிற உங்களுக்கு ஏசப்பா அதற்கேற்ற பலனை நிச்சயமாக கொடுத்து உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. கடந்த நாட்களில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு விடைகள். முதல் கேள்விக்கு விடை லாமேக். இரண்டாவது கேள்விக்கு விடை நோவா. மூன்றாவது கேள்விக்கு விடை நோவா. நான்காவது கேள்விக்கு விடை காயின். ஐந்தாவது கேள்விக்கு விடை ஏவாள். ஆறாவது கேள்விக்கு விடை யாக்கோப். ஏழாவது கேள்விக்கு விடை ஆனாக். எட்டாவது கேள்விக்கு விடை ஏசையா. ஒன்பதாவது கேள்விக்கு விடை அவன் வீட்டாரே. பத்தாவது கேள்விக்கு விடை அப்போஸ்தலனாகிய பவுல். உங்களுக்கான கேள்விகள். வேதத்தில் முதல் முதல் சொல்லப்படும் பறவையின் பேர் என்ன? கேள்வி இரண்டு. வேதத்தில் முதல் முதல் சொல்லப்படும் மரத்தின் பெயர் என்ன? கேள்வி மூன்று. மாம்சத்தின் உயிர் இரத்தத்தில் இருக்கிறது என்று தேவன் முதல் முதல் யாருக்கு சொன்னார்? கேள்வி நான்கு. வேதத்தில் முதல் முதல் சமித்தது யார்? கேள்வி ஐந்து. வேதத்தில் முதல் தீர்க்கதரிசி யார்? கேள்வி ஆறு. வேதத்தில் முதல் சொல்லப்படும் சவுலுடைய ஊர் எது? கேள்வி ஏழு. ஆபிரகாமுக்கு எத்தனை பிள்ளைகள் இருந்தார்கள்? கேள்வி எட்டு. எந்த தீவார் ஓயா பொய்யர்?
கேள்வி ஒன்பது, எந்த சாக்கு கிழிக்க முடியாது? கேள்வி பத்து, ஆடிக்கு ஆடை தள்ளுபடி என்றால் நீதிக்கும் நியாயத்திற்கும் எது தள்ளுபடியாயிற்று என்று தேவன் சொல்லுகிறார்? உங்கள் பதில்களை கமெண்ட்ல பதிவிடுங்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.